காலி அல்பிட்டி கல்வி வலயத்தின் வெலிவிட்டிய திவிதுர கல்வி கோட்டத்தின் அம்பேகம ஆரம்ப பாடசாலைக்கான நூலகத்தின் நிர்மாணப் பணிகள் இன்று முற்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது ஜனநாயக ஜனாதிபதி தாபோ ம்பெக்கி இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு புதிய நூலகத்துக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். கம்மத தலைவர் ஷெவான் டேனியல், பாடசாலையின் அதிபர், கம்மதுவின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். அம்பேகம ஆரம்ப பாடசாலைக்காக புதிதாக நிர்மாணிக்கப்படவுள்ள இந்த நூலகத்துக்கு தாபோ ம்பெக்கி நூலகம் என பெயர் சூட்டப்படவுள்ளமை சிறப்பம்சமாகும்.
சுமார் அறுநூறு மாணவர்கள் கல்வி கற்கின்ற இந்த ஆரம்ப பாடசாலையில் நூலகம் ஒன்று இல்லாதது பாரிய குறைபாடாக இருந்தது. அதனை நிவர்த்திக்கும் வகையில் நூலக கட்டிடத்திற்கான அடிக்கல் இன்று நாட்டப்பட்டது.
ළමයි හයසියයක් ඉගෙන ගන්න ඕනේ වෙන්න ඇතුණි කොලෙජස් අනූ දෙකක් පුංචි අපිට ගොඩ නැගෙන්න අවසර ක්‍රියාශීලී වෙන දරුවෝ හයසිය දරුවන්ට දුවන්න පනින්න නම්
தென்னாப்பிரிக்காவின் இரண்டாவது ஜனநாயக ஜனாதிபதியும் ஆப்பிரிக்காவின் புகழ்பூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவருமான தாபோ ம்பெக்கி அவர்களினால் தான் இந்த அடிக்கல் நாட்டப்பட்டது விசேட அம்சமாகும்.
අපි හරිය ගැටලු වලදී දරුවෙකුට කෑෂ් වෙනවා අම්ලවන්ත ඒගොල්ලෝ අහු වෙනවා.
இந்த நிகழ்வில் கம்மத தலைவர் ஜான் டேனியல் உள்ளிட்ட கம்மத குலாத்தினர், பிரதேச மக்கள் என அனைவரும் இதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ඉගෙන ගන්න පුස්තකාලයක් නෑ. හැබැයි බොහොම හොඳයි කියලා අපි උගන්වනවා.
வெகு விரைவில் கம்மதுவினால் நிர்மாணிக்கப்படும் தாபோ ம்பெக்கி நூலகத்தை இந்த மாணவர்கள் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
ප්‍රදේශයේ ආන්ත්‍රිකයේ ශිෂ්‍යත්ව ප්‍රතිඵල හොඳම ප්‍රතිඵල වාර්තා බවට පත් වෙලා තියෙන වසර ගණනාවක් පුරා අපි එතන ඉන්නවා. ඉතින් හදිසියෙන් විදියට ඔබතුමාලගේ සහායෙන් අපිට මේ ඓතිහාසික දිනේදී ගරු අතිගරු ජනාධිපතිතුමනි, දකුණු අප්‍රිකාවේ ජනාධිපතිතුමනි, ඔබතුමාට බොහොම ස්තුතියි.
இது தொடர்பான தகவல்களை தொடர்ந்து வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக காலி அம்பேகம ஆரம்ப பாடசாலை வளாகத்திலிருந்து நான் கிறிஸ்டினா ரத்னம்.